ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி வெஜிடபிள் பிரிஞ்சி ஒரு வித்தியாசமான முறையில் வெஜிடபிள் பிரிஞ்சி செய்யலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். இந்த ரெசிபி எப்படின்னா, ஒரு வாட்டி வீட்டில் ஃபங்க்ஷன் வச்சுட்டு இருக்கும்போது ஒரு பாய் வந்து வீட்டில் வந்து ஆர்டர் கொடுத்துருக்கும்போது செய்தார். நான் அந்த ஸ்டைலில் தான் செய்ய போகிறேன். அவர் வந்து நம்ம வந்து வேறு மாதிரி செய்வோம். அவர் செய்த ஸ்டைல் வந்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு செய்து காட்டுறேன். முதல்ல நான் வந்து 3 வகையான காய்கறி வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு 3 காய் போட்டிருக்கேன். காய் வந்து அதிகமாக இருக்கும், ரைஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். நான் வந்து கொஞ்சமான அளவில் உங்களுக்கு நான் செய்து காட்ட போகிறேன். நான் காய் வந்து ஒரு அரை கிலோ காய்கிட்டே இருக்குங்க. எதுக்கு நான் முதல்ல காய் காட்டுறேன்னா, இதை எல்லாத்தையும் நல்லா சுத்தமாக கழுவிட்டு நான் ட்ரையாக தண்ணியை வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு கடாயை வச்சு முதல்ல வந்து இதை வதக்கிடலாம். ஒரு கடாயை வச்சுப்போம். ஒரு 2 டீஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ தண்ணி இல்லாமல் இந்த காயை எடுத்து எண்ணெயில் போட்டுக்கலாம். நல்லா 5 கைப்பிடி அளவு வருதுங்க காய். இது அப்படியே வந்து லைட்டாக வதக்கிக்கிட்டே இருக்கலாம். வதங்கிட்டே இருக்கட்டும். நம்ம மற்ற தேவையான விஷயங்கள்லாம் என்னென்னலாம் வேணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். இது வதங்கிக்கிட்டே இருக்கட்டும். இதுக்கு பேஸ்ட் அரைக்கிறதுக்கு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறதுக்கு ஒரு துண்டு இஞ்சும் ஒரு 2 முழு பூண்டை உரித்து வச்சுருக்கேன். இதை நைஸாக வந்து அரைச்சிடலாம். இப்போ இந்த காயில் தண்ணிலாம் ஊற்ற வேண்டாங்க. அப்படியே வந்து தீயை ஃபுல்லாக குறைச்சி வச்சுட்டு தட்டு போட்டு அப்படியே வந்து ஃபுல்லாக விட்டுருங்க. சிம்மில் மெதுவாக வெந்துக்கிட்டு இருக்கட்டும். நான் வந்து இந்த கப்பால் வந்து ஒரு கப்பு பாசுமதி அரிசி எடுத்துக்க போகிறேன். இந்த ஒரு கப் அரிசியை நல்லா வந்து சுத்தமாக கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். கழுவிட்டு ஊற வச்சாச்சுங்க. எப்படி வந்து கறி நிறைய போட்டு ரைஸ் கம்மியாக போட்டு செய்யும்போது பிரியாணி சூப்பராக வருமோ, அதே மாதிரி வெஜிடேபிள் நிறைய போட்டு ரைஸ் கம்மியாக போடும்போது ரொம்பவே டேஸ்ட் அருமையாக இருக்குங்க. இந்த ஸ்டைலில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்பப்போ திறந்து லைட்டாக வந்து வதக்கி விட்டுடலாம். அடி கனமான பாத்திரமாக வச்சு வதக்குங்க. அப்படியே இருக்கட்டும். இஞ்சி பூண்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இஞ்சி பூண்டு அரைச்சாச்சுங்க. இது வந்து 1/4 கிலோ அரிசி தான் வரும் கணக்கு. இந்த இஞ்சி பூண்டை அப்படியே வந்து நம்ம போட்டுடணும். இது வந்து ஒரு மொத்தம் எல்லாம் சேர்த்து வந்து ஒரு 60 கிராம் வரும் பேஸ்ட்டு. 2 வெங்காயம் வந்து நல்லா நீட் நீட்டாக கட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து நீட் நீட்டாக அரிஞ்சாச்சு. இது ஒரு 200 கிராம் இருக்கும் வெங்காயம். தக்காளி வந்து ஒரு 3 தக்காளி எடுத்துக்கலாம், மீடியம் சைஸ் தக்காளி. இது ஒரு 100 கிராம் தக்காளி இருக்கும். 1/4 கிலோக்கு 3 பச்சை மிளகா, அதாவது 1 கிலோ நீங்கள் செய்கிறீங்கன்னா 12 பச்சை மிளகா, 6 பச்சை மிளகா போடலாம். நான் வந்து 3 பச்சை மிளகா போட்டிருக்கேன்.
நீங்கள் வெஜிடபிளோ கறியோ கம்மியாக பண்ணுற மாதிரி இருந்துச்சிங்கன்னா நீங்கள் வந்து கிலோவுக்கு 12 கணக்கு வச்சு நான் சொல்கிறேன். நான் இதில் வந்து வெஜிடபிள் தான் அதிகமாக இருக்கும். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, காய்கறி இதெல்லாம் அதிகமாக இருக்கும். அரிசி ரொம்பவே கம்மியாக இருக்கும். நான் அந்த கணக்குக்கு 3 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். தக்காளியும் அரிஞ்சாச்சு. இப்போ காய் வந்து வதங்கிருச்சா பார்ப்போம். நல்லா ஆஃப் பாயில் வதங்கிருச்சுங்க. ஃபுல்லாக வேகணும்னு அவசியம் இல்லை. இப்போ இன்னொரு வாட்டி நம்ம வந்து வதக்க போகிறோம். இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும், அப்படியே எடுத்து வச்சிடலாம். அடுத்து குக்கர் வச்சுக்கலாம். நான் இந்த சின்ன டம்ளர் இது வந்து ஒரு 100 கிராம் பிடிக்குங்க. 100 கிராம் ஆயில் ஊற்றிருக்கேன். நீங்கள் பாதி நெய் பாதி ஆயில் கூட ஊற்றிக்கலாம். டேஸ்ட்டு ரொம்பவே வாசனையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து மெயினாக வந்து பிரிஞ்சி இலை வந்து நல்லா வந்து ஒரு 2-3 இலை போட்டுக்கணுங்க. இதுதான் மெயினான வாசனை. இதுதான் ஒரு அதிகமாக போட்டார். அடுத்து பட்டை, லவங்கம், ஏலக்காய் மூணுமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 5 ஏலக்காவும் 3 கிராம்பும் ஒரு 5 கிராம் பட்டையும் போட்டிருக்கு. சோம்பு போட வேண்டாம். வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். அடுத்து மசாலா எடுத்து வச்சுக்கலாம். ஒரு சின்ன கிண்ணத்தில் இந்த சின்ன ஸ்பூனில் ஒரே ஒரு டீஸ்பூன் அளவு கார மிளகாத்தூள் எடுத்துக்கலாம். அடுத்து பிரியாணி மசாலாங்க. இதில் வந்து கரெக்டாக வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்துப்போம். ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்துக்கலாம். அதிலே போட்டுடலாம் கிண்ணத்துலேயே. வெங்காயம் நல்லா வதக்கி விட்ருவோம். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப ப்ரௌன் ஆக தேவையில்லைங்க. இந்த மாதிரி கண்ணாடி பதத்தில் வரும்போது நம்ம வந்து இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து இதில் போட்டுடலாம். நல்லா வதக்கி விட்ருங்க. பொதுவாகவே வந்து அரை கிலோ அரிசிக்கு 200 கிராம் வெங்காயம் போடுவாங்கங்க. நான் 1/4 கிலோ அரிசிக்கு கிட்டத்தட்ட ஒரு 200 கிராம் வெங்காயம் போட்டிருக்கேன். ரொம்பவே வித்தியாசமாக இருக்குங்க. டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். அரிசி வந்து கம்மியாக இருக்கும். நம்மளுக்கு வந்து 4 பேருக்கு சாப்பிட்ற அளவுக்கு சாதம் கிடைக்குங்க. செய்த பிறகு பாருங்கள் நீங்களே. தக்காளி போட்டுடலாம். அதுலேயே தக்காளியும் பச்சை மிளகாவும் போட்டுடலாம்.
தக்காளி வந்து ரொம்ப வதங்க தேவையில்லைங்க, லைட்டாக வதங்கினா போதும். இப்போ இதுலேயே வந்து இந்த கார மிளகாத்தூளையும் பிரியாணி மசாலாவையும் போட்டுப்போம். கொத்தமல்லி வந்து பாதி போட்டுக்கலாம், பாதி கொத்தமல்லி வந்து அப்புறமா போட்டுக்கலாம். எல்லாம் சேர்த்து வதக்கிடுவோம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இப்போது அந்த வதங்கின காயை தூக்கி இதில் போட்டுடலாங்க. இப்போது இந்த கடாயிலேருந்து எடுத்து அப்படியே இந்த வதக்கின காயை அப்படியே போட்டுடலாம். அவ்வளோ காய் பார்த்தீங்களா, வதங்கினோடனே எவ்வளோண்டாயிடுச்சு. நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ ரொம்ப நேரம் வந்து வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த எந்த கப்பில் அரிசி அளந்தோமோ அதே கப்பில் 2 கப் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். 1, 2 கப்பு ஊற்றிக்கலாம். நல்லா கிண்டி விட்டு தேவையான அளவு உப்பு போட்டுப்போம். நான் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவு கல் உப்பு போடுறேங்க. உப்பு தேவைன்னா நம்ம ரெண்டாவது எவ்வளோ தேவையோ போட்டுக்கலாம். லேசாக ஒரு கொதி வரட்டும், லைட்டாக கொதி வரட்டும். நம்ம லேசாக அப்படி மூடி வச்சுருவோம். அதுக்குள்ளே அரிசி தண்ணி வடிகட்டிடலாம். ஒரு கிண்ணத்தில் ஒரு கால் எலுமிச்சை பழம் பிழிஞ்சிக்கலாம். இது கொஞ்சம் தான் வரும் ஜூஸு, இதை பிழிஞ்சிக்கலாம். கொதி வந்துச்சா பார்ப்போம். ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை, லேசாக கொதி வந்தால் போதும். காய் நல்லாவே வதங்கின காய். இப்போ நம்ம வந்து இந்த ஊறின அரிசியை இதில் போட்டுடலாம். இந்த 1/4 கிலோ அரிசியை பாருங்கள், அரிசி எவ்வளோ கம்மியாக இருக்குது. இதில் வந்து வெஜிடபிள் தான் அதிகம். எவ்வளோ வேணாலும் போட்டுக்குங்க. நீங்கள் 4 பேர் சாப்பிட்ற மாதிரின்னா வெஜிடபிள் ஒரு 1/2 கிலோ கிட்டே இருக்கணுங்க. அரிசி வந்து 1/4 கிலோ இருக்கணும். அதுதான் அளவு, அவ்வளோதான். இப்போ வந்து அப்படியே வந்து தட்டு போட்டு மூடிடலாம். குக்கர் மூடிடலாங்க. கொதி வரலை, ஆனால் வந்து நான் மூடிடுறேன். கொதிக்கலாம் தேவையில்லை, அப்படியே மூடிடுவோம். மூடிட்டு கரெக்டாக ஒரு விசில் வந்தவொடனே சிம்மில் வச்சுட்டு 2 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிடலாம். ஒரே ஒரு விசில் தான். நான் லெமன் ஜூஸ் ஊற்றலைங்க, அதுக்குள்ளே நான் க்ளோஸ் பண்ணிட்டேன், மறந்துட்டேன். லெமன் ஜூஸ் ஊற்றிடலாம். இது கடைசியாக ஊற்றணுன்றதுனால வச்சேன், மறந்துட்டேன். இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம்.
அவ்வளோதான். தீயை ஐயில் வச்சுருங்க. வச்சுட்டு கரெக்டாக ஒரு விசில் விடுங்க. ஒரு விசில் வந்த பிறகு நான் சொல்கிறேன் எப்படி ஆஃப் பண்ணணுன்னு. ஒரு கொத்து புதினாவை வந்து க்ளீன் பண்ணி ஒரு கிண்ணத்தில் கொத்தமல்லியும் புதினாவும் வச்சுக்கலாம். லாஸ்ட்டாக போட்டுடலாம். இதை விசில் வரப்போகுதுங்க. விசில் அப்படியே பாதியில் அழுத்தி விட்டுருங்க. இப்போ வந்து ஃபுல்லாக வந்து ஃப்ளேமை வந்து கம்மி பண்ணிவிடுங்க. ஃபுல்லாக ஃப்ளேம் கம்மி பண்ணிவிட்டு அப்படியே ஒரு 2 நிமிஷம் விட்டுடலாம். அவ்வளோதாங்க, 2 நிமிஷம் ஆயிடுச்சு. கரெக்டாக கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து ஃபுல் ஏர் வந்து அதுவாக வந்து ஃபுல்லாக ஸ்லோவான பிறகு, ஏர் ஃபுல்லாக இறங்கின பிறகு நம்ம திறந்து பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. அவ்வளோதான், ஃபுல் ஏர் போயிடுச்சுங்க. கீழே இறக்கி வச்சாச்சு. இப்போ திறந்து பார்த்துடலாம். நல்லா அருமையாக வந்திருக்கு. ஒரே ஒரு கப்பு அரிசி பாருங்கள், எவ்வளோ சாதம் வந்திருக்கு பார்த்தீங்களா? நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குங்க. இப்போது இதில் வந்து புதினாவும் கொத்தமல்லியும் போட்டுடலாம். அது வீட்டில் ஃபங்க்ஷன் வச்சோம், அதில் வந்து அந்த பாய் வந்து செய்தாருங்க. உண்மையாலுமே வந்து எல்லாமே வித்தியாசமாக இருந்துச்சு. அதனால தான் நான் வந்து ஒரு 2-3 முறை செய்து பார்த்தா ரொம்பவே சூப்பராக வந்துச்சு. சரி, உங்களுக்கு அதே மாதிரி வந்து செய்து காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். மெத்தடும் வந்து ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. அவ்வளோதான். இப்போ இந்த மாதிரி வந்து ஆவியில் இருக்கும்போது பச்சையாக வந்து போடும்போது அது ஒரு 2 நிமிஷம் வந்து மூடி வச்சிடணும். அப்படியே சும்மா மேலக்கா வச்சா போதும். 2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ஓப்பன் பண்ணிடலாங்க. கரெக்டாக வீடியோ முடிக்கிற நேரம் கரண்ட்டு போயிடுச்சு. அதனால தான் நான் கீழே எடுத்து வச்சிட்டேன். இப்போ வந்து பிளேட்டில் போட்டுடலாம். நல்லா அருமையாக வந்திருக்கு பாருங்கள். ஒரு விசிலில் என்ன அருமையாக வந்திருக்கு பாருங்கள். தாராளமாக 4 பேர் சாப்பிட்லாங்க. எவ்வளோ சாதம் வந்திருக்கு பார்த்தீங்களா? ஒரே ஒரு கப் அரிசி. இதுக்கு சைடிஷாக முட்டை வச்சு வச்சுருக்கேன். கார்னிஷ் பண்ணிடலாம். கொஞ்சமாக வெங்காய பச்சடி.
சின்ன பிளேட்டாக இருக்குது. நம்ம வெங்காய பச்சடியை இப்படியே வச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா, பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே. நல்லா உதிரி உதிரியாக அருமையாக வந்திருக்கு.